முதல் முறை நற்கருணை பந்தியிலே அமரவிருக்கின்ற அருமையான குழந்தைகளே, குழந்தைகளின் பெற்றோர்களே, ஞான பெற்றோர்களே, குழந்தைகளின் பாட்டிகள் தாத்தாக்களே, அருமையான சகோதரிகளே, சகோதரர்களே, நான் இந்த மறையுரையிலே சொல்ல நினைத்ததையெல்லாம் மிக அருமையாக ரத்தின சுருக்கமாக இந்த திருப்பலியின் முன்னுரையிலும் வாசகங்களுடைய முன்னுரையிலும் அருமையாக வாசித்தார்கள் இந்த அன்பு குழந்தைகள். வாசித்த குழந்தைகளுக்கும் அதை தயார் செய்து கொடுத்த அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளை கைதட்டி அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். குழந்தைகளை, உங்களுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக இதை ஒரு உரையாடல் மறையுரையாக நான் செய்யவிருக்கின்றேன். சரி, இன்றைக்கு நற்கருணை பந்தியிலே நீங்கள் அமர்கிறீர்கள். இந்த நற்கருணையிலே யாரை நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்கள்? யாரை நீங்கள் வாங்குகிறீர்கள்? யார? கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்க பாப்போம். இயேசுவை. இந்த இயேசுவுக்கு அப்பா யாரு? ரெண்டு வகையான அப்பா இருக்காங்க. ஒன்று வளர்ப்பு தந்தை, இன்னொன்று கடவுளுடைய மகன். வளர்ப்பு தந்தை யார்? சூசையப்பர். அப்புறம் தந்தை இறைவன், அவருடைய மகன்தான் இயேசு. சரியா? சரி, இப்போ இந்த தந்தைக்கும் இயேசுவினுடைய அப்பாவுக்கும் இந்த நற்கருணைக்கும் என்ன தொடர்பு, என்ன உறவு என்று கேட்டால், அருமையாக முதல் வாசகத்தில் சொன்னாங்க. பழைய ஏற்பாட்டில் கடவுள் இயேசுவினுடைய தந்தை பசியாக இருந்தவர்களுக்கு என்ன மாதிரியான உணவை கொடுத்தார்? மன்னா உணவை கொடுத்தார். சரியா? அப்போ அந்த நற்கருணைக்கும் இந்த மன்னா என்பது பின்னால் வரவிருக்கின்ற இந்த நற்கருணைக்கு ஒரு முன் அடையாளமாக இருக்கிறதை பார்க்கின்றோம். அதுபோல அப்பா என்ன மாதிரி செய்தாரோ அதே மாதிரி புதிய ஏற்பாட்டிலே அவருடைய மகனும் செய்தார். இரண்டு மூன்று விடயங்கள் இருக்கின்றன.
ஒன்று, ஐந்து அப்பம் கொண்டு ஐயாயிரம் பேருக்கு உணவளித்தார். வாசிக்கிறோமா இல்லையா? அப்போ இது யூதர்கள் மத்தியிலே அவர் செய்தது. இதே மாதிரி திரும்ப ஒரு நாலாயிரம் பேருக்கு அவர் உணவு கொடுக்கின்றார். அது புற இனத்தார் மத்தியிலே அவர் செய்தது. எனவே அவர் கொடுத்த உணவோ எல்லாருக்குமான உணவோ, யூதர்களுக்கு மட்டுமல்ல, கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்ல, கத்தோலிக்கர்களுக்கு மட்டுமல்ல, எல்லாருக்குமான உணவை அவர் தந்ததை பார்க்கிறோம். இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், அவர் ஒரு சிலரோடு சமபந்தி என்று அமர்ந்து உணவு உண்டார். அது யார் அப்படின்னு சொல்லி கேட்டால், அன்றைய சமுதாயத்திலே, இன்றைய சமுதாயம் எப்படி படிநிலை சமுதாயமாக இருக்கிறதோ மேலும் கீழும் என்று, அதுபோல் அந்த சமுதாயத்திலே பணக்காரர்கள் இருந்தார்கள், ஏழைகளை மதிக்காதவர்கள். சமய தலைவர்கள் இருந்தார்கள், இவர்களை பாவிகள் என்று முத்திரை குத்தினவர்கள். சமூக தலைவர்கள் இருந்தார்கள், இவர்களை கண்டுகொள்ளாதவர்கள். எனவே சமயத்தாலும் சமூகத்தாலும் அரசியலாலும் பொருளாதாரத்திலே பணக்காரர்களாலும் புறக்கணிக்கப்பட்ட மக்கள், ஏழைகள், எளியவர்கள், புறக்கணிக்கப்பட்டவர்கள், சமுதாயத்தினுடைய விளிம்பில் இருந்தவங்க. இவர்களோடு தான் இயேசு சமபந்தி தோழமையில் அமர்ந்தார். அதில் இன்றைக்கு சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவர்களோடு சேர்ந்து, புறக்கணிக்கப்பட்டவர்களோடு சேர்ந்து உண்ணின் இயேசு உணவை உண்ணுகின்ற சமயத்தில் தான், விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது அரசு வருக. அரசு வருக மட்டுமல்ல, அந்த அடையாளத்திலே சமபந்தி தோழமையிலே அரசு வந்துவிட்டது. தொடக்க நிலையிலே அது முழுமையாக இன்னும் வர வேண்டும் என்று நீங்கள் வேண்டுகள் என்று அவர் கற்றுத்தந்தார். இது ஒரு முக்கியமான ஒன்றாக நாம் பார்க்க வேண்டும். இதனுடைய தொடர்ச்சியாக, அதாவது இவைகளுடைய தொடர்ச்சியாக, பழைய ஏற்பாட்டு மன்னாவினுடைய தொடர்ச்சியாக, புதிய ஏற்பாட்டிலே ஐயாயிரம் பேருக்கு உணவளித்தது தொடர்ச்சியாக, நாலாயிரம் பேருக்கு உணவளித்தது தொடர்ச்சியாக, ஏழை எளிய மக்களோடு சமபந்தி அமர்ந்ததன் தொடர்ச்சியாக, அப்படித்தான் நாம் நற்கருணையை பார்க்க வேண்டும். சொல்லுவாங்க, ஏன் இயேசு வந்து உணவாக வந்தார் அப்படின்னு. ஒரு முறை கடவுள் வந்து விண்ணவர்களை அனுப்பி, இந்த உலகத்துக்கு போங்க, மக்களுக்கு எது அதிகமாக தேவையாக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு வாங்கன்னு சொன்னாராம். மக்கள் போய் சொன்னாங்களா, நிறைய மக்கள் இன்றைக்கு உணவு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, அப்போ உணவு இல்லாமல் கஷ்டப்பட்டதற்காக இந்த உடல் உணவாக பழைய ஏற்பாட்டிலே மன்னாவும் புதிய ஏற்பாட்டிலே ஐயாயிரம் நாலாயிரம் பேருக்கு உணவும் ஏழைகளுக்கு உணவும் அவர் தருகின்றார். அதோடு மட்டும் நின்று விடாமல் அவர் ஆன்மாவுக்கும் உணவு தர விரும்புகின்றார். அந்த உணவு பழைய ஏற்பாடு உணவு போல அல்ல. இன்றைய வாசகத்தில் நீங்கள் கேட்டு கேட்டிருப்பீங்க, அதை உண்டவர்கள் இறந்தார்கள், செத்து போனாங்க. ஆனால் இது சாகா வரம் தரும் உணவு. புதிய ஏற்பாட்டில் இயேசு தருகின்ற இந்த நற்கருணை உணவு அது ஏதோ தன்னை கடந்து ஒரு பொருளையோ பொன்னையோ நமக்கு தரவில்லை, தன்னையே தந்தார், தன்னை முழுமையாக தந்தார், தன்னை உணவாக தந்தார். என் உடல் வாங்கி உண்ணுங்கள், என் இரத்தம் வாங்கி பருகுங்கள், இதோ என்னுடைய ஆவியை உங்களுக்கு தருகிறேன். இனிமே உங்களுக்கு தர்றதுக்குங்கிறது என்னிட்ட எல் ஒன்றுமே இல்லை, எல்லாம் முடிஞ்சு போச்சு. என்னை முழுமையாக உங்களுக்கு தருகிறேன் என்றார். அப்போ இந்த உணவோ, நற்கருணை உணவோ, சாவை அளிக்கின்ற உணவோ, சாத்தானை அளிக்கின்ற உணவோ, பொறாமையை அளிக்கின்ற உணவு. ஏனென்றால் பொறாமை, சாத்தானுடைய பொறாமையால் தான் சாவை இந்த உலகத்தில் நுழைந்தது என்று சாலமோன் ஞானம் நமக்கு சொல்லுகின்றது. எனவே அருமையானவர்களே, அப்போ இந்த உணவை உண்பவர்கள் எப்படி, இன்றைக்கு எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு என்னன்னா, வாழும் நற்கருணையாக நாம் எப்படி வாழப்போகிறோம். முதல்ல குழந்தைகளுக்கு, அப்புறம் பெரியவர்களுக்கு. அதற்கு நமக்கு முன்மாதிரியாக இருப்பவர் நம்முடைய இந்த ஊரின் பங்கின் பாதுகாவலாக இருக்கின்ற இராஜகன்னி மாதா. அந்த மாதா தான் நடமாடுகின்ற நற்கருணையாக இருந்தார். அந்த மாதாவுக்கு கபிரியேல் தூதர் செய்தி சொன்ன பிற்பாடு அந்த மாதா எங்கே போகிறாங்க? யாரை தேடி போகிறாங்க? குழந்தைகளை யாரை தேடி போகிறாங்க? எலிசபெத்தை தேடி போகிறாங்களா இல்லையா? அப்போ நடமாடுகின்ற அவங்க கருவுற்றிருக்காங்க, இயேசுவை தாங்கி இருக்காங்க. நடமாடுகின்ற நற்கருணை பேழையாக இருப்பவர் இந்த அன்னை கன்னிமரியாள், இராஜகன்னி மாதா. அவர்தான், அவருக்குத்தான் எல்லா உரிமையும் உண்டு. இது என் உடல் என்று சொல்லுகின்ற உரிமையும், இது என் இரத்தம் என்று இயேசுவை பார்த்து சொல்லுகின்ற உரிமையும் அவருக்குத்தான் உண்டு. அவர்தான் முதல் நற்கருணை என்று பேழை என்று சொல்ல வேண்டும். அப்போ இந்த மாதாவிடம் இருந்த அந்த குணங்களை, முதல் நற்கருணை பேழையாக இருந்த அந்த மாதாவினுடைய குணங்களை நாம் பிரதிபலிப்பதால் தான் வாழும் நற்கருணையாக இருக்க முடியும். மீண்டும் அதை முன்னுரையில் சொன்னாங்க, நீங்கள் எவ்வளோ தூரம் அதை கவனிச்சிங்களோ தெரியல. நம்பிக்கை, அந்த மாதாவை பற்றி அகஸ்தீனார் சொல்லும்போது சொல்லுவார், என் அங்கமெல்லாம் தங்க நாவாக மாறினாலும் அன்னையே உன்னுடைய புகழை போதுமான அளவுக்கு எடுத்துரைக்க முடியாது என்பார். ஆனால் அந்த அன்னையிடம் இருந்த மிகச் சிறப்பான ஒரு பண்பு என்னவென்றால் நம்பிக்கை. எலிசபெத் அம்மா என்ன சொன்னாங்க? கடவுள் உங்களுக்கு வாக்களித்தது நிறைவேறும் என்று என்ன பேறு பெற்றோர், நம்பிய நீர் பேறு பெற்றோர் என்று சொன்னார்கள். எனவே அந்த நம்பிக்கை அந்த நம்பிக்கை எப்படி இருக்க வேண்டும் என்றால், அது வாழ்வினுடைய எல்லா கட்டங்களிலும் இந்த நம்பிக்கை இருக்க வேண்டும். இந்த நம்பிக்கையினுடைய உள்ளடக்கம் என்னவென்றால், நீங்கள் யாராவது விவிலியம் வச்சிருந்தீங்கன்னா அல்லது வீட்டுக்கு போன ஒரு பாடம் வாசித்து பாருங்க. நம்பிக்கையினுடைய உள்ளடக்கம் அங்கே ஒரு அம்மா அந்த விவிலியத்தை எடுக்கிற மாதிரி தெரியுது எனக்கு. இந்த நம்பிக்கையினுடைய உள்ளடக்கம் என்னவென்றால், கலாத்தியருக்கு எழுதிய திருமுகாம் ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது சொற்றொடர். கலாத்தியர் ஐந்து ஆறு. ஏம்மா நீங்கள் எடுத்துட்டீங்கன்னு நினைக்கிறேன், வாசிக்கிறீங்களா? ஆ ஆ இந்த விருத்த சேதனம், இந்த சடங்கு இதுல எந்த பயனும் இல்லை. வாசிங்க தொடர்ந்து. ஆ குழந்தைகளே, நான் சொல்ல சொல்ல நீங்கள் சொல்லணும். அன்பின் வழியாய் செயலாக்கும் நம்பிக்கை ஒன்றே இன்றியமையாதது. அப்ப நம்பிக்கையினுடைய உள்ளடக்கம் என்னது? நம்பிக்கையினுடைய உள்ளடக்கம் என்னது? அன்பு. அதுதான் வாசித்தாங்க, அதுதான் பவுலடியார் சொல்றார். எனவே இந்த மாதாவிடம் இந்த நம்பிக்கையினுடைய உள்ள உள்ளடக்கமான அன்பு இருந்தது. அந்த அன்பு எப்படி வெளிப்பட்டது என்றால், தான் இயேசுவை கருத்தாங்க போகிறேன் என்ற அந்த செய்தியை கேட்டவுடனே விரைந்து செல்கின்றார். ஒரு எழுபது கிலோமீட்டர் இருக்கும் ஐன்கரீம் என்ற அந்த சின்ன கிராமம். நம்ம மாதிரி பேருந்தெல்லாம் கிடையாது, தொடர்வண்டி கிடையாது. நடந்து செல்லுகின்றார். இளம் பெண் இல்லையா, நடந்து செல்லுகின்றார், சென்று உதவி செய்கின்றார். அவரோட எவ்வளோ காலம் இருந்ததாக சொல்லப்பட்டிருக்குது? மூன்று மாதம் இருந்ததாக சொல்லப்பட்டிருக்குது. ஏன்னா ஆறாம் மாதம் எலிசபெத்துக்கு. அப்போ மூன்று மாதம் குழந்தை பெறுகிற வரை அவரோடு இருந்து அவருக்கு உதவினார். எனவே இந்த நம்பிக்கையினுடைய உள்ளடக்கமான இந்த அன்போ, பிறருக்கு உதவுகின்ற அன்போ அந்த அன்னையிடம் இருந்ததை பார்க்கின்றோம். ஒன்று. இரண்டாவது, கானாவூர் திருமணத்திலே அவர்கள் கேட்பதற்கு முன்னாலே அந்த தேவையை அறிந்து உணர்ந்து தன்னுடைய மகனிடம் கேட்டு, அப்போ தன்னுடைய மகன் கூட இந்த நேரம் வரவில்லையே அம்மான்னு சொன்னா, நேரம் வர்றதுக்கு என்ன இருக்குது?
கடைசி பந்தியில் ஏழைகள் இருக்காங்க, அவங்களுக்கு ரசம் இல்லை, ஒருவேளை உணவும் தட்டுப்பட்டிருக்கலாம் என்று ஏழைகளுக்கு சிறப்புரிமை தந்து தன்னுடைய மகனை, இதுதான் நேரம், ஏழைகளுக்கு எது தேவையோ அதுதான் நேரம், அவர் சொல்கிற மாதிரி செய்யுங்க. அக்கா ரொம்ப காத்திருக்கலை, ஒரு ஒரு கட்டளை இட்ட மாதிரி அவர் சொல்கிற மாதிரி செய்யுங்க அப்படி இறங்கி வந்தார்கள். எனவே இந்த நம்பிக்கையை நாம் இதில் பார்க்குறோம். இதில் ஒரு சின்ன நிகழ்வை உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். நான் ஒரு முறை தொடர் வண்டி, தொடர் வண்டின்னு சொன்னால் சிலவங்களுக்கு அது என்னன்னே தெரியாது பார்த்துங்க. ஏன்னா தொடர் வண்டின்னா என்னது? ட்ரெயின். ஆமாம், ட்ரெயின் சொன்னால் புரியுது, ஆனால் தொடர் வண்டின்னு சொன்னால் புரிய மாட்டேங்குது. தொடர் வண்டியில் பயணம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு ஒரு சந்திப்பில் வந்து அது நின்றுச்சு. அது ரொம்ப நேரம் நிற்கிற சந்திப்பு. நான் இருந்த அந்த பெட்டியில் நல்ல பணக்கார குடும்பம்னு நினைக்கிறேன். நல்லா சாப்பாடு, காலை சாப்பாடு நிறைய கொடுத்துருந்தாங்க. இட்லி இருந்துச்சு, தோசை இருந்தது, அப்புறம் பூரி இருந்தது, அந்த மாதிரி காரியங்களாக இருந்தது. நல்லா சாப்பிட்டாங்க. அப்புறம் மீதியை கொண்டு அந்த மாதிரி ஜன்னல் வழியாக வெளியே போட்டாங்க. அந்த மாதிரி போட்டதும் நாய்கள் எல்லாம் ஓடி வருது. அந்த நாய்களோட ஒரு சின்ன சிறுவனும் ஓடி வர்றான். வந்து அந்த நாய்களோட சண்டை போட்டு அது கீழே விழுந்ததெல்லாம் பொறுக்கிட்டு ஒரே ஓட்டமாக ஓடுறான். நாய் பின்னால் கொஞ்சம் தூரம் ஓடிச்சு, அப்புறம் நின்றுட்டு ஓடி போய் அந்த மரத்துக்கு அடியில் ஒரு ப ஒரு வயதான அம்மா உட்காந்துருக்காங்க. அந்த அம்மாவுக்கு இதை கொண்டு கொடுக்குறான். கொடுத்துட்டு பக்கத்தில் ஒரு தண்ணீர் குழாய் இருக்குது, அதில் கொஞ்சம் தண்ணீர் பிடிச்சி கொண்டு கொடுக்குறான். அப்போ நான் இந்த காட்சியை பார்த்துட்டு அந்த பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட கேட்டோம், ஐயா, இந்த சந்திப்பில் இறங்கும் போதெல்லாம் இந்த பையன் இது தான் செய்கிறான். அப்போ அந்த அம்மா யாருன்னா அவனுக்கு சொந்தக்காரங்க கிடையாது, சொந்த பந்தம் ஒன்றும் கிடையாது. ஆனாலும் இந்த பையன் கொண்டு கொடுத்துட்டு அந்த அம்மா எல்லாம் சாப்பிட்டு முடிஞ்சு அந்த அம்மா மீதி வைக்கிறத சாப்பிட்டு அந்த தண்ணியை குடிக்கிறான். இது நடமாடும் நற்கருணை, வாழும் நற்கருணை. நற்கருணை குறித்து காட்டுவது அன்பின் தேவ நற்கருணையிலே என்று சொல்லுகிறோமல்ல, அது அன்னை மரியாவிடம் இருந்தது, ராஜகன்னி மாதாவிடம் இருந்தது. எனவே நாம் வாழும் நற்கருணையாக இருக்க வேண்டும் என்றால் இந்த அன்போ நமக்கு இருக்க வேண்டும். இயேசு நற்கருணையில் தனியாக வர்றதில்லை, அவர் வழியாகவே இந்த உலகம் படைக்கப்பட்டது, அவருக்காகவே படைக்கப்பட்டது. எல்லா மக்களோடும் வந்தாலும் குறிப்பாக யாரோடு வருகிறார் என்றால் ஏழை எளிய மக்களோடு வருகிறார். சிறுவர்களே, சிறுமிகளே, அப்போ இயேசு இந்த நற்கருணையை யாரோடு சிறப்பாக வருகிறார்? யாரோடு?
ஏழை எளியவர்களோடு. இதைத்தான் இயேசு சபை தலைவராக இருந்த அருப்பே என்று சொல்வார். நற்கருணையை நாம் வாங்கும்போது ஏழை எளியவர்களோடு வருகின்ற அவரை நாம் வாங்குகிறோம். அந்த ஏழை எளியவர்களுக்கு நீங்கள் அவர்கள் பசியாக இருக்கும்போது நீங்கள் ஏதாவது கொடுத்தீங்கன்னா இயேசு உடனே என்ன சொல்கிறாரு? அது எனக்கே செய்தது என்கிறார். இதை நம்ம புரிஞ்சுக்கிறணும். இல்லைன்னா அந்த நற்கருணையை ஒரு சடங்காக நம்ம மாற்றி, ஒரு பக்தி முயற்சியாக நம்ம மாற்றி, அவரை ஆராதிக்கிறதா மாற்றி ஆராதனை செய்யலாம். ஆனால் இயேசு ஆராதனை பொருளாக வரவில்லை. அது மத்தியிலே வந்த ஒன்று. அவர் வாழ்வு பொருளாக வந்தார். அன்பை பகிர்ந்து கொள்ள, அருமையாக வாசித்தாங்க, அன்பை பகிர்ந்து கொள்ள வந்தார். அந்த பகிர்வு தன்னுடைய உடலை தந்தார். நாம் உணவை ப பகிர்ந்து கொள்ள மறுக்கின்றோம், நாம் தண்ணீரை பகிர்ந்து கொள்ள மறுக்கின்றோம். அவர் இரத்தத்தை தந்தார். நாம் நமது ஆவியை, நம்முடைய வாழ்வுடைய உயிர் மூச்சை பகிர்ந்து கொள்ள மறுக்கின்றோம். இதோ எல்லாம் முடிந்துவிட்டது என்று அவர் தன்னுடைய உயிர் மூச்சை நமக்கு தந்து உயிர் விட்டார். எனவே இந்த நற்கருணையை வாழும் நற்கருணையாக நாம் வாழ வேண்டும் என்றால் இந்த அன்பு எல்லாரிடமும் இருக்க வேண்டும். குறிப்பாக இந்த ஏழை எளியவர்களிடம் இருக்க வேண்டும். அதைத்தான் சொல்வார்கள், நற்கருணை என்பது ஒரு பந்தி. பந்தி என்றால் பகிர்வு. பொருளை, நேரத்தை, திறமைகளை, நம்மிடம் இருக்கின்ற அனைத்தையும் பகிர்ந்து கொள்கின்றது. நற்கருணை என்பது ஒரு பலி. பலி என்றால் நம்மை இழந்து பிறருக்காக நம்மை தருவது. இனிமேல் எங்களுக்காக வாழாமல் எங்களுக்காக வாழ்ந்த உமக்காக பலி. பலி என்றால் அதிலே ஒரு இழப்பு இருக்கிறது. இப்போ பெரியவர்கள் நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டியது, இவருடைய பெற்றோர்கள், இவருடைய ஞான பெற்றோர்கள், தாத்தா பாட்டிமார், அப்புறம் பெரியவர்களெல்லாம் கவனிக்க வேண்டியது, அன்னையிடம் இருந்தது அன்பு மட்டுமல்ல, நீதி உணர்வு அவரிடம் இருந்தது. இந்த அன்பும் நீதியும் தான் இறையாட்சியினுடைய ரெண்டு பெரிய விழுமியங்கள். நீங்கள் பத்தில் ஒரு பங்கெல்லாம் கொடுக்குறீங்க, அதெல்லாம் சரிதான். ஆனால் இறையாட்சியின் முக்கிய பண்பு பண்புகளான நீதியையும் அன்பையும் நாம் தவறவிடக்கூடாது என்று அவர் லூக்கா நற்செய்தி நாற்ப பதினோராவது அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது சொற்றொடரில் சொல்கிறார். மத்தேயு இருபத்தி மூணு இருபத்தி மூணு சொல்கிறார். இந்த நீதி உணர்வு அந்த அன்னையிடம் இருந்தது. எனவே இந்த நீதி உணர்வு என்பது என்ன? ஏழைகளுக்கு மறுக்கப்படுகின்ற மனித மாண்பை நாம் மதிப்பது. பணக்காரர்கள் மதிப்பதில்லை, வசதியானவர்கள் மதிப்பதில்லை. இயேசுனுடைய காலத்திலும் அப்படித்தான், இன்றும் அப்படித்தான் இருக்கின்றது. அவர்களுக்கான உரிமைகளுக்காக போராடுவது, அதை நிலைநாட்டுவது. இதை பெற்றோரும் ஞான பெற்றோரும் தாத்தா பாட்டிகளும் இந்த குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டும். அவர்களுக்கு நீதி உணர்வு என்பது இந்த காலகட்டத்திலே அவ்வளவு புரியாத ஒன்று. அந்த நீதி உணர்வு தான் அன்னை மரியாள் பாடினாள்.
அரியணையில் இருந்தவர்கள், அது அரசியல் அரியணையாக இருக்கலாம், செல்வ செழிப்பினுடைய அரண்மனையாக இருக்கலாம், சமய தலைவர்களுடைய அரண்மனையாக இருக்கலாம், சமூக தலைவருடைய அரியணையாக இருக்கலாம். அவர்கள் பொதுவாக ஏழைகளை மதிப்பதில்லை. எனவே ஏழைகளை மதிக்கு மதித்து அவருடைய உரிமைகளை பெற்று தருவது அந்த மாதாவினுடைய புரட்சி பாடல், அது இறையாட்சியினுடைய புரட்சி பாடல். எனவே அருமையானவர்களே, இந்த அன்பிலும் நீதியிலும் நாம் வளரும் போது இந்த நற்கருணை நமக்கு துணையாக இருக்கும். பல வேளைகளில் நாம் நற்கருணை ஆராதனை செய்கிறோம். அந்த நற்கருணை ஆராதனை, நற்கருணை பேழையிலே அடைந்து அடைந்திருக்கின்ற கடவுள் இயேசு என்ன சொல்றாருன்னா, நான் இங்கே எதுக்கு இருக்கிறேன், நான் உங்களோடு பயணித்து கொண்டிருக்கிறேன் என்பதை ஞாபகப்படுத்துறதுக்காக இருக்கிறேன். அந்த ஆராதனை ஆராதனையோடு முடிந்து விட்டது என்றால் அது அர்த்தமற்ற ஆராதனை, பொருளற்ற ஆராதனை. நான் உங்களோடு இருக்கிறேன். நீங்கள் வாழ்க்கையில் நலிந்து மெலிந்து நம்பிக்கை இல்லாமல் இருக்கும்போது எப்படி எம்மாவு சீடர்கள் எல்லாம் முடிஞ்சு போச்சு, மூணு வருஷம் அவரோடு இருந்து சரி நம்ம வீட்டுக்கு போவோம், கிராமத்துக்கு போவோம். அப்படி போகும்போது அவர்கள் அழைத்து இயேசு வரவில்லை. நற்கருணையிலே இருக்கிற அந்த இயேசு அவர்களோடு பயணம் பண்ணார். பயணம் பண்ணி அவர்கள் கண்கள் மூடி கிடந்தன. அப்பத்தை பிற்கும்போது அவர்கள் கண்கள் திறக்கப்பட்டன. அவருடைய இதயங்கள்லாம் அன்பு தீயால் பற்றி எரிந்தது. இந்த நல்ல செய்தியை சொல்வதற்காக களைத்து போயிருந்தவர்கள், இரவு முழுதும் பயணம் பண்ணவர்கள் மீண்டுமாய் ஓடி போய் இந்த நல்ல செய்தியை சொல்லுகின்றார்கள். எனவே அருமையானவர்களே, வாழும் நற்கருணையாக நாம் இருக்க வேண்டும் என்றால் நமக்கு மிகப்பெரிய முன்மாதிரி இந்த இராஜகன்னி மாதா. அவரிடமிருந்த அன்போ, அவரிடமிருந்த நீதி உணர்வோ, இதிலே நம் குழந்தைகளை வளர்க்க வேண்டிய பொறுப்பு பெற்றோருக்கும் ஞான பெற்றோருக்கும் பாட்டிமார் தாத்தாக்களுக்கும் இந்த சமூகத்தில் உள்ள எல்லாருக்கும் உண்டு. அப்படி செய்யும் போது நாம் வாழும் நற்கருணையாக வாழ்வோம், இருப்போம், இயங்குவோம், செயல்படுவோம். ஆமென்.